நூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு குருபூஜை சித்தர் உபய யத்யாதி ராமானுஜர் ஜீவசமாதி காலை பத்து மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. சென்னை வியாசர்பாடி டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரி எதிர்பக்கம் சாமியார் தோட்டம் பள்ளத்தெரு என்கிற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சித்தர் கரபாத்திர சிவபிரகா சுவாமிகள் ஜீவசமாதி மடம் அதன் உள் அமைந்துள்ளது. அருள்மிகு ராமானுஜர் ஜீவசமாதி. அனைவரும் வருக. சித்தர் எத்திராஜ ராஜயோகி சுவாமிகள் ஜீவசமாதி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. சென்னை தாம்பரம் வண்டலூர் கிளாம்பாக்கம், அடுத்தது ஊரப்பாக்கம் டீக்கடை பஸ் ஸ்டாப், அங்கேருந்து காரணை புதுச்சேரி உள்ள சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அனைவரும் வருக. தமிழ்நாடு மதுரை ஆரப்பாளையம் அன்பு வீதி மேட்டுத்தெரு சித்தர் ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் ஜீவசமாதி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு குரு பூஜை. தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கோப்பணம்பாளையம் மற்றும் பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சக்கரப்பட்டி சித்தர் என்கிற சதானந்த சித்தர் பன்னிரெண்டாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ். நிகழ்ச்சி நிரல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகம், காலை ஒன்பது மணிக்கு யாக வேள்வி ஆரம்பம், மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு மாகேஸ்வர பூஜை, மதியம் ஒரு மணிக்கு மகா அன்னதானம் நடைபெறும். விழாவை நடத்தி கொடுப்பவர்கள் அனைத்து சிவனடியார்கள் திருக்கூட்டம். என்றும் சித்தர் பணியில் சக்கரப்பட்டி சித்தர் அறக்கட்டளை மற்றும் சுற்றுவட்டார ஊர் பொதுமக்கள் பாண்டமங்கலம். இங்கனம் அருள் தொண்டன் Saranya Saravanan, cell nine double zero three six six nine double six zero nine double zero three six six nine double six zero ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஆறு ஆறு ஒன்பது ஆறு ஆறு பூஜ்ஜியம். அனைவரும் வருக. சித்தர் சக்கரவர்த்தி சித்தர் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ ம் இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் Yogathandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தருடைய குரு பூஜை தகவல்களை நம்மளால் முடிஞ்ச வரையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மொபைல்லேயே அப்லோட் பண்ணுறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. என்ன கடைசி நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னால சொல்லுவாங்க. நம்ம தொடர்ந்து நிறைய காணொலிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோன்றது கவனிக்கலாம். நேரலை பிரார்த்தனை செய்கிறோம். ரொம்ப தாமதமாக கொடுக்குறேன். நீங்கள் ரொம்பவும் அப்படி வருத்தப்படுற ஆளாக இருந்தால் ஒரு லேப்டாப்பு இல்லை ஒரு கம்ப்யூட்டர் எனக்கு வாங்கி கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு ரொம்ப வேகமாக உடனடியாக இன்னும் நிறைய தகவல்களை கொடுக்குறேன். நன்றி. செய்கிறீங்களா? யார் செய்கிறீங்க பார்க்கலாம். வெறுமனே வெட்டி கமெண்ட்லாம் போடாதீங்க. நன்றி, மகிழ்ச்சி.